சீம்பால்னால் யாருக்கு தாங்க பிடிக்காது? அதுவும் நம்ம நினச்ச நேரத்தில் சாப்பிட்லான்னா அதுக்கு பாக்கெட் பால் மட்டுமே போதுங்க. நான் ஆவின் பால் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் கிடைக்குதோ அந்த பிராண்டில் ஃபுல் ஃபேட் மில்காக எடுத்துக்கோங்க. நான் எப்பவும் பால் காய்ச்சுற மாதிரி பால் பாத்திரத்தில் ஊற்றிட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பால் கொதிக்கிறதுக்குள்ளே அடி பிடிச்சிடாமல் இருக்கணும். பால் நல்லா பொங்கி வந்த உடனே ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிரை லைட்டாக தண்ணி கலந்து இந்த பாலோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பால் திரைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி திரைய ஆரம்பிக்கும்போது ஃபுல்லாக தண்ணியும் பாலும் தனியாக பிரிஞ்சு வருதான்னு பாருங்கள். வரலைன்னா நான் இன்னும் கொஞ்சமாக இன்னும் 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் இதில் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு நம்ம ஓரளவுக்கு கொதிக்க வைக்கும்போது பாலும் தண்ணியும் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாலும் தண்ணியும் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் துருவின வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். இது நம்ம ஆப்ஷன், இனிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டால் போதும். இதில் ஏலக்காய், சுக்கு எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு நிமிஷம் இதை கொதிக்க வச்சா போதுங்க. சூப்பரான சீம்பால் ரெடி. நாங்கள் சீம்பால் இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.